ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து விடுமுறை கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் மீண்டும் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து தகவல் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்குமே வந்து ஏகப்பட்ட மாவட்டத்துக்கெல்லாம் வந்து விடுமுறை கொடுத்துருந்தாங்க. நாளைக்கும் மீண்டும் வந்து தமிழகத்தில் கனமழை தொடரப்போகுது. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து கனமழை பெய்யும், என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து லீவ் கொடுக்க வாய்ப்புகள் உள்ளது, எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் இப்போ வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை கொடுத்துருந்தாங்கன்னே சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மதுரை, அப்புறம் விருதுநகர், திண்டுக்கல், கடலூர், அப்புறம் வந்து ராமநாதபுரம், அப்புறம் வந்து நாகப்பட்டினம், ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து இன்னைக்கு விடுமுறை கொடுத்துருந்தாங்க. இது சொல்ல போனோம் அப்படின்னா பள்ளிகளுக்கு மட்டும் மோஸ்ட்லி லீவ் வந்து அதிகமாக கொடுத்துருந்தாங்க. பட் கல்லூரிகளுக்கு அவ்வளோவா மோஸ்ட்லி வந்து லீவ் வந்து கொடுக்கல. அது வந்து என்ன காரணம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எனிவே தமிழ்நாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து கனமழை தொடரப்போது சொல்லிட்டு இப்போ வந்து தகவல் கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட தமிழ்நாடுக்கு வந்து சில மாவட்டத்துக்கு வந்து எல்லோ அலர்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாவட்டத்துக்கு வந்து அப்கமிங்காக வரப்போகிற ஹவர்ஸில் வந்து என்னென்ன மாவட்டத்துக்கு வந்து அதிகமாக பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது சென்னை, விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்து மோஸ்ட்லி அவ்வளோவா பெய்யாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி அங்கேயுமே மழைகள் தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது சென்னையிலையும் வந்து கனமழை தொடரப்போது சொல்லிட்டு இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. அண்ட் இதெல்லாம் தவிர வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக வந்து கனமழை பெய்யும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் தவிர நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி சென்னை, அப்புறம் வந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அப்புறம் ராணிப்பேட்டைக்கெல்லாம் வந்து அதிகபட்சமாக வந்து வரக்கூடிய நாட்கள்லாம் வந்து பெய்யும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தவிர திருவண்ணாமலைக்கும் வந்து அதிகமாக பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து விழுப்புரமும் புதுச்சேரியும் வந்து மீண்டும் வந்து கனமழை தொடரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து கடலூர் நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து ராமநாதபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அப்புறம் வந்து கோவை, மதுரை, விருதுநகர், தென்காசி, அப்புறம் வந்து தூத்துக்குடி மாவட்டமும் வந்து லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அங்கேயுமே அந்த அதிகபட்சமாக வந்து பெய்யும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்புறம் வந்து திருவாரூர், காஞ்சிபுரம் நம்ம வந்து ஆல்ரெடி லிஸ்ட்டு பண்ணியாச்சு. நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பெய்யாத மாதிரி தான் இருக்குது. அங்கேயுமே வந்து பெய்யும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்திலேருந்து கண்டிப்பாக வந்து நாளைக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குன்னே சொல்லலாம். முக்கியமாக வந்து மதுரை, அப்புறம் வந்து விருதுநகர், திண்டுக்கல், அப்புறம் வந்து சேலம், தேனி இங்கெல்லாம் வந்து அதிகபட்சமாக வந்து பெய்யும் சொல்லிட்டு இப்போ வந்து தகவல் கிடச்சிருக்கு. நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி தமிழ்நாட்டுக்கு எல்லோ அலர்ட்டும் அண்ட் ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதனால இந்த மாதம் ஃபுல்லாகவே மீண்டும் வந்து கனமழை தொடர் தான் போகுது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. அதனால மீண்டும் வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளதுன்னே சொல்லலாம். நீங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து கனமழை பெய்தாலேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இருக்கிற ஏரியாலாம் மோஸ்ட்லி வந்து ஸ்கூலுக்கு மட்டும்தான் லீவ் வந்து கொடுக்குறாங்க.
கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதனால வந்து அப்கமிங் டேஸில் கூடியும் வந்து கண்டிப்பாக ரெண்டு பேத்துக்கும், அதாவது பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிப்பாங்க, கல்லூரிகளுக்கும் வந்து விடுமுறை அளிப்பாங்க. அதில் வந்து நீங்கள் பயப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சமாக கனமழை தொடர் தான் போகுது. ஸோ ஓகேவா? இல்லை இந்த வீடியோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிக்கோங்க.